தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். எல்லோருக்குமே ஒரு வயதானால் ஒரு பயம் வருகிறது. முதுமை அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் என்ன எதிர்பார்ப்போம்? ஒரு தண்ணி எடுத்து கொடுப்பதற்கு கூட ஒரு ஆள் இருந்தால் தேவலாம் அப்படின்னு நினைப்போம். ஒரு ஆள் வந்து பக்கத்தில் ஒருத்தர் இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். அதுக்கப்புறம் எந்த ஒரு வேலையும் நாம செய்ய மாட்டோம். ஒவ்வொரு வேலைகளையும் நாம் உதவிக்கு ஒரு ஆள் வைத்திருப்போம். இவர்கள் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்போம். இதனால் நாம் என்ன ஆகிறோம் என்றால் நம்முடைய ஆற்றலை இழக்கிறோம். கண்டிப்பாக நம்மால் முடியும் வரை நாம் நம் காலில் நிற்க பழக வேண்டும். இன்னொன்று, எதிர்பார்க்க வேண்டாம், கற்றுக்கொள்ளலாம். எந்த ஒரு விஷயத்திற்கும் நம்மளுடைய குழந்தைகளை அணுகுவார்கள். எனக்கு ஜிபே பண்ண தெரியாது, எனக்கு இந்த மெசேஜ் அனுப்ப தெரியாது. அடுத்து என்ன செய்வோம்னா அவங்களை குறை சொல்லுவோம். நான் சொன்னால் எந்த வேலையும் நீ செய்ய மாட்ட அப்படின்னு சொல்லுவோம். இது அவசியம் இல்லை, கற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம். ஒரு 5 நிமிடத்தில் எல்லாமே கற்றுக்கொள்ள முடியும். அது மாதிரி கற்றுக்கொள்வோம். இன்னொன்று, அவங்க ஏன் பார்த்துக்கணும், ஏன் அந்த எதிர்பார்ப்பு அவசியம் இல்லை. நாம் நிறைய தியானம் செய்யும் பொழுது உடல் ஆரோக்கியம் என்றது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மன ஆரோக்கியத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும். நமக்கு வந்து நம் குழந்தைகள் நம்மளால் வந்தவர்களே தவிர நம்முடைய குழந்தைகள் அல்ல. அவர்கள் வருவதற்கு நாம் ஒரு காரணம். அதனால் எதிர்பார்ப்புகள் தேவையில்லை. என்ன எதிர்பார்ப்புனா, இவங்க வந்து நம்மளை பார்க்கணும், இவங்க நம்மளுக்கு ஃபோன் செய்யணும், இவங்க நமக்கு அது வாங்கி தரணும். ஒவ்வொரு விஷயங்களையும் அவர்கள் மனதிலும் அன்பு இருக்கிறது. ஆனால் இப்பொழுது உள்ள சூழ்நிலைகளில் அவங்களால் உடனே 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 அவங்களால் எந்த ஒரு பதிலும் போட முடியாது, செய்ய முடியாது. ஒரு வேலை நீங்கள் இன்னைக்கு சொன்னீங்கன்னா 2 நாட்கள் கூட ஆகலாம். அவங்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, அவங்களும் வந்து ஒரு பிஸியான ஒரு லைஃப்பில் இருப்பாங்க. அப்போ அவங்களால நிறைய விஷயங்கள் உடனே செய்ய முடியாது. நாம் அவர்களை குறை கூறும்பொழுது அவர்கள் வருத்தப்படுவார்கள். அவர்களுக்கும் அன்பு என்பது உள்ளது, ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை முறை வேறு. அதனால் எதிர்பார்ப்புகளை தவிர்த்து கொள்வோம். இன்னொன்று, முதுமை ஒரு வரம் அப்படின்றத எடுத்துக்கலாம். ஏன்னா வயசாயிடுச்சுன்னா கடமைகள் முடிஞ்சு போச்சு. அப்போ நமக்கு நிறைய நேரம் இருக்கும். அப்போ வந்து நம்ம உலகாய விஷயங்களிலும் வம்பு பேசுவதற்களும் ஒவ்வொருத்தரையும் ஒப்பிட்டு பார்ப்பதையும் விட்டுவிட்டு நிறைய நேரம் புத்தகங்கள் படிக்கலாம். நமக்கு பிடிச்ச சினிமாக்கள் இருந்தால் கூட டிவியில் பார்க்கலாம். நம்ம நிறைய கற்றுக்கொள்ளலாம். நிறைய பேரோட நல்ல விஷயங்கள் மட்டும் பேசலாம். நிறைய நேரம் புத்தகங்கள் வாசிக்கலாம். நிறைய நேரம் தியானம் செய்யலாம். எவ்வளவு விஷயங்கள் இருக்கு நம்மக்கிட்ட, எவ்வளவு இருக்கு நமக்கு. அந்த நேரம்ன்றது நிறைய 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 இருக்கும். வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்வதற்கு, ஆனந்தமாக வாழ்வதற்கு தியானத்தினால் ஞானம். நன்றி.